Let the world hear his word.
அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். பல ஆண்டுகளுக்கு முன்பு கம்யூனிச தேசமாகிய சீனாவில் அந்த அரசாங்கம் ஒரு நாத்திகவாதியை நியமித்து சீனாவில் மிஷனரியாக ஊழியம் செய்த ஹட்சன் டெய்லரை பற்றி அவதூறான செய்திகளை ஒரு புத்தகமாக எழுத அவரை பணித்தது. சீனாவில் ஊழியம் செய்த ஹட்சன் டெய்லரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதே அதன் நோக்கம். அந்த நாத்திக எழுத்தாளர் ஹட்சன் டெய்லரின் வாழ்க்கை குறிப்புகளை ஆராய ஆரம்பித்தார். அவர் ஹட்சன் டெய்லரின் வாழ்க்கை வரலாற்றை ஆராய்ந்தபோது அவர் ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர் என்று அறிந்து பெரிதும் ஈர்க்கப்பட்டார். மேலும் ஒரு உண்மையான மனசாட்சியோடு தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை செய்து முடிக்க முடியாது என்ற முடிவுக்கு அவர் வந்துவிட்டார். அரசாங்கம் தனக்கு கொடுத்த பணியை செய்து முடிக்காவிட்டால் தன் உயிருக்கு ஆபத்து என்று அறிந்திருந்தும் தன் பேனாவை கீழே வைத்தார். தான் நம்பிக்கொண்டிருந்த நாத்திகத்தை முற்றும் கைவிட்டார். ஹட்சன் டெய்லரின் நீதியுள்ள வாழ்க்கையில் பெரிதும் ஈர்க்கப்பட்ட அந்த நாத்திக எழுத்தாளர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு தெரிந்திருக்கிறதோ இல்லையோ, நம்மை அறியாமலேயே ஒரு தாக்கத்தை நாம் இவ்வுலகத்திலே விட்டு செல்கிறோம். அது நல்ல வாழ்க்கையாயிருந்தால் நாம் ஏற்படுத்தும் தாக்கம் நல்லதாக இருக்கும். அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஹட்சன் டெய்லர் மரித்த பிறகும் அவருடைய வாழ்க்கையினால் அநேகர் ஈர்க்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டனர். ஆபேலை குறித்து வேதம் அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணற்ற வேதாகம புருஷர்களை நாம் வேதத்திலே காண முடியும். ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கும் போது அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஆவிக்குரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர் என்று ஆபிரகாம் அறிந்திருந்தார். அவர் தேவனை விசுவாசித்தார். எனவே தேவன் அவருக்கு நூறு வயதிலே ஈசாக்கை கொடுத்தார். மேலும் ஆபிரகாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவதை தெரிந்து கொண்டார். ஆபிரகாமின் வாழ்க்கையை நாம் வாசிக்கும் போது நாமும் தேவனை விசுவாசிக்க வேண்டும், தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற ஆசையை அது நம்மிலே ஏற்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷத்திலே நாம் வாசிக்க முடியும். அதை வாசிக்கின்ற கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் அது மாபெரும் தாக்கத்தை இன்றும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர் இவ்வுலகத்தில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்திருந்தாலும் இன்றும் அவருடைய வாழ்க்கையை வாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஈர்க்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண மனிதன், அவர் தெய்வம் அல்ல என்று நிரூபிக்க அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசித்த அநேகர் மனமாற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் ஜனங்களுக்குள்ளே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அறிந்து நீதியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். சாட்சியுள்ள நம் வாழ்க்கையை பார்த்து அநேகர் தேவனண்டை வருவார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். God bless you. Have a blessed week ahead.